ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. வழக்கம் போல் நம்ம மிராக்கல் டைம் நம்மளோட சகோதரி வீட்டில் அன்னையோட உருவம் வந்து வந்திருக்கு. யாரெல்லாம் வராகியை தேடி தேடி அழைக்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் என்னை நீ கூப்பிட்டு வந்துட்டேன்ற மாதிரி எல்லாத்து வீட்லேயும் அவங்க முகத்தை கொண்டே காமிச்சிட்ருக்காங்க. இந்த சகோதரி வீட்டையும் வராகி அன்னையோட முகம் பார்த்தீங்கன்னா அப்படியே தத்ரூபமாக ரெண்டு கண், மூக்கு, வாயின்னு அப்படியே அழகாக வந்திருக்காங்க. இது வந்து உங்களுக்கு நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயே உங்களுக்கு கொஞ்சம் வந்து தெரியும். நான் வந்து உங்களுக்கு நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆச்சரியமாக இருக்கும். அம்மாவோட முகம் வந்துட்டு அப்படியே அதில் வந்து தெரிஞ்சிருக்குங்க. இப்போ நீங்கள் பாருங்கள் அம்மாவோட முகம் எப்படி இருக்குன்னு. இங்கே பார்க்குறீங்க இல்லையா, அந்த ரெண்டு கண், அந்த வாய் ரெட் கலரில் அப்படியே அம்மாவோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கு. உங்களுக்கும் வராகியனோட முகம் வந்து தெரிஞ்சதுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். அதே போல் நம்மளோட சகோதரி இன்னொருத்தங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வராகி அன்னையை பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். எப்படின்னா அவங்க வீட்டில் வராகி அன்னையை செஞ்சு வச்சு தேங்காய் தீபமெல்லாம் போட்டு வழிபாடு பண்ணியிருக்காங்க. ஒரு நிமிஷம் அந்த வராகியை நீங்கள் பாருங்கள். நான் ஏன் இவங்களை பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிச்சிரும் அப்படின்னு சொன்னேன்னா, இது அப்படியே பார்க்கும்போது ஒரு குழந்தை செவுத்துல சாஞ்சு கால் நீட்டி ஒரு பாப்பா உட்காந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி எனக்கு பார்க்கும்போது இந்த வராகி அன்னை தெரியுறாங்க. அதனால தான் இதை பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிச்சிரும் அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி தான் இவங்க இருக்காங்க. ஒரு சுவாமி அப்படிங்கிறத மீறி ஒரு குழந்தை ஃபீல் கிடைக்கிது வராகியை பார்க்கும்போதே. உங்களுக்கு அந்த வராகியை மட்டும் தனியாக காமிக்கிறேன், நீங்கள் உங்களுக்கும் அதே ஒரு ஃபீல் தான் கிடைக்கும் நான் நம்புகிறேன். இந்த குட்டி வராகி உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோக்குள்ளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நார்மலாக வந்து புதன்கிழமைங்கும் போது பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி அந்த நாளில் நிறைய முக்கியமான விஷயங்கள் செய்வீங்க. பரிகாரம் ஓரியன்டாக செய்யணும்னு நினைக்கிறவங்க புதன் ஹோரையை பயன்படுத்தி நிறைய விஷயங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடச்சிருக்கு. நம்மளோட வீடியோலேயே நிறைய பதிவுகள் நம்ம போட்டிருக்கோம். இந்த புதன் ஹோரையில் வந்துட்டு கரெக்டாக பயன்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் சொல்லிட்டுருக்கு. இது வந்துட்டுங்க நேற்று வந்துட்டு என்னோட தெரிஞ்ச ஒரு அக்கா வீட்டுக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். அந்த அக்கா நம்ம வீடியோலாம் பார்ப்பாங்க. என்னோட க்ளோஸ், எனக்கு ரொம்ப தெரிஞ்ச அக்கா. அவங்க வந்துட்டு என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, ராஜி இது மாதிரி நீ புதன் ஹோரை ஓரியன்டாக வீடியோலாம் போடுறீல்ல, நான் சொல்கிற மாதிரி ஒரு தடவை நீ உன் சப்ஸ்கிரைபர்கிட்ட சொல்லி பாரு, இது வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். நம்ம வீட்டில் நான் எல்லாத்துக்கும் நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸும் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அதை செஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். நான் மற்ற எந்த விஷயமுமே நான் செய்கிறதில்ல, ஆனால் இது மட்டும் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஒரு விஷயமும் நடக்கலைன்னா ஃபஸ்ட்டு நான் செய்கிற முறை இதுவாக தான் இருக்கும். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் நீ சொல்லு, நான்லாம் சொன்னால் நீ கேட்பியான்னு கூட தெரிலப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு கிண்டலாக அந்த அக்கா வந்து என்கிட்ட சொன்னாங்க. இல்லைக்கா சொல்லுங்கள் கண்டிப்பாக, ஏன்னா 4 பேர்த்துக்கு யூஸ் ஆகும்னா கண்டிப்பாக அதை நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கன்னா. இது சாதாரண விஷயந்தான், நீ இதை பற்றி வீடியோலாம் போட்டிருக்க, ஆனால் இது இந்த மாதிரி டெக்னிக்கில் யூஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு மெத்தடு தான் உங்களுக்கு நான் அதை சொல்கிறேன். ஏன்னா இது பார்க்குறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மெத்தடு. நீங்கள் ஏற்கனவே செஞ்சுருப்பீங்க, பட் நான் சொல்கிற மாதிரி இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பச்சை பயிறு இருக்கு இல்லைங்களா, நம்ம சாப்பாட்டுக்கு உணவுக்கு பயன்படுத்துகிற பச்சை பயிறுன்னு சொல்லுவாங்க. புதன்கிழமை அன்னைக்கு புதன் பகவானுக்குரிய அந்த தானியத்தில் நம்ம செய்யும் போது புதன் பகவானோட அனுகிரகம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அதனால அந்த புதன்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தி நம்ம பரிகாரங்கள் வந்து செய்யணும். அதுவும் புதன் ஹோரையில் நம்ம செய்யும் போது பொதுவாக வந்துட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்காகட்டும் இல்லை மற்றவங்களுக்காகட்டும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, ஹோரையில் என்ன செஞ்சாலும் பாசிட்டிவாக முடியும், ஹோரையில் என்ன செஞ்சாலும் சக்ஸஸ் மட்டுமே நமக்கு கிடைக்குங்கிறது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதுலேயும் இப்போ நான் சொல்கிற இந்த ஹோரைங்கிறது பார்த்தீங்கன்னா மாதத்தில் முதல் புதன்கிழமை வரும் பார்த்தீங்களா, மாதம் தொடங்கின உடனே வர ஃபஸ்ட்டு புதன்கிழமை, அது விட்டிங்கன்னா லாஸ்ட்டு புதன்கிழமை, அந்த மாதத்தோட லாஸ்ட்டு புதன்கிழமை, இதை வந்து ருத்ர புதன் ஹோரைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு சொல்லணுன்னா இப்போ மே மாதம் வந்து முடிய போகுது. இந்த புதன்கிழமைங்கிறது கடைசி புதன்கிழமை. ஒரு மாதத்தில் 5 புதன்கிழமை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வர முதல் புதன்கிழமையில இதை நீங்கள் செய்யணும். அதை விட்டிங்கன்னா லாஸ்ட்டு புதன், 5வது புதன்கிழமையில இதை நீங்கள் செய்யணும். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ருத்ர புதன் ஹோரைன்னு இதை சொல்லுவாங்க. புதன் ஹோரை டைமில் நம்ம அதை செய்யணும். நான் சொல்ல போகிற அந்த விஷயத்தை, சரிங்களா? ஸோ இந்த டைமிங் வந்து எப்போ வருதுன்னா புதன்கிழமைக்கு புதன் ஹோரை இந்த டைமிங்கில் தான் வரும். நீங்கள் தெரியாதவங்க கூட இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் 6 to 7 ஒரு டைமிங் இருக்குங்க. மதியம் 1 to 2 ஒரு மணி நேரம் இருக்குங்க. ராத்திரி 8 to 9 ஒரு மணி நேரம். ஸோ புதன்கிழமை அன்னைக்கு மொத்தம் 3 புதன் ஹோரை டைமிங்ஸ் வந்து 1 மணி நேரம் 1 மணி நேரம் உங்களுக்கு வருது. இந்த 3 டைமிங்கும் நீங்கள் மறக்காமல் தீபம் வச்சு வழிபாடு பண்ணணும். எப்படி அந்த தீபம் வைக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது இந்த ருத்ர புதன் ஹோரைக்கு நமக்கு தேவையான ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இந்த பச்சை பயிறு வந்துட்டு நீங்கள் இதை மாதிரி முழுசாக பயிராக உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். வீட்டில் இருக்குன்னா அதவே யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர்த்துக்கிட்ட பச்சை பயிறு மாவு தான் கிடைக்கும். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க ஃபாரின்லேருந்து கூட நீங்கள் பார்க்கலாம். அங்கெல்லாம் வந்து பச்சை பயிறு முழுசாக எங்களுக்கு கிடைக்காது சிஸ்டர், பவுட்ரு ஃபார்மேட்டில் தான் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பரவாயில்லை, அந்த பவுட்ரு ஃபார்மேட்டில் கிடைக்கிறது கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஒன்றா மாவாக யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா பயிராக யூஸ் பண்ணுங்கள். இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணணுன்னா இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து போட்டு அது மேலே அகல் விளக்கு 2 அகல் விளக்கு வந்து வச்சுருங்க. நான் சொன்ன மாதிரி புதன் ஹோரை 3 டைமிங்கில் வருது. அதாவது புதன் ஹோரை எந்தெந்த டைமிங்கில் இருக்குதுன்னு உங்களுக்கு காமிச்சோம் இல்லைங்களா, அந்த 3 புதன் ஹோரை டைமிங்லேயும் 1 மணி நேரம் 1 மணி நேரம் இந்த தீபத்தை வந்து வைக்கணும். 1 மணி நேரம் முழுசாக வைக்க முடியாட்டியும் அட்லீஸ்ட் ஒரு 15 நிமிஷமாச்சு அந்த தீபம் அணையாமல் உங்கள் வீட்டில் நீங்கள் இதை வச்சு செய்யலாம். அப்படி இல்லைன்னா நவகிரக சன்னதி இருக்கு இல்லைங்களா, நீங்கள் கோவிலுக்கு வந்து போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நவகிரக சன்னதியில் புதன் பகவான் முன்னாடியும் இந்த பச்சைப்பயிறு வச்சு தீபம் வந்து நீங்கள் போடலாம். பச்சைப்பயிறு கிடைக்காதவங்க பச்சைப்பயிறு மாவு வச்சு கூட நீங்கள் தீபம் போடலாம். தட்டு மேலே அந்த மாவு வச்சு அது மேலே 2 நெய் விளக்கோ அல்லது சாதாரண நல்லெண்ணெய் விளக்கோ ஏதாவது ஒரு தீபத்தை நீங்கள் அதை போடணும். 2 அகல் விளக்கு வச்சு போடுங்க, சரிங்களா? உங்களுக்கு பிக்சரில் ஏற்கனவே நான் காமிக்கிறேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிக்சரில் காமிக்கிறேன். அது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்படி தான் இந்த பச்சைப்பயிறு தீபங்கிறது வைக்கணும். இது ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போது இந்த 3 டைமிங் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். புதன் ஹோரை காலையில் இந்த டைமிங் வருது, மதியம் இந்த டைமிங் வருது, ராத்திரி இந்த டைமிங் வருதுன்னு 3 டைமிங் சொல்லியிருக்கேன். இந்த 3 டைமிங்லேயும் அட்லீஸ்ட் ஒரு 15 நிமிஷமாச்சு இந்த தீபம் வைங்கன்னு நான் சொல்லிட்டேன். அதுவும் வந்து நீங்கள் கோயிலுக்கு போக முடிஞ்சால் இந்த 3 டைமிங்லையும் கோயிலில் போய் செய்யலாம். அப்படி இல்லைனாலும் கூட ஏதாவது ஒரு டைமிங்கில் கோயிலில் போய் வச்சுட்டு மீதி நேரம் வந்து வீட்டில் இருந்தும் கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த புதன் ஹோரை டைமிங்கில் புதன் ஹோரையில் யாருக்காவது பச்சைப்பயிறு வாங்கி தானமாக வந்து கொடுக்கணும். எவ்வளோ பச்சைப்பயிர்னா 3 கிலோ பச்சைப்பயிறு வாங்கி நீங்கள் கொடுக்கணும், சரிங்களா? ஏன்னா இந்த வழிபாடோட பவர் என்னென்னா 3 வாரத்தில் வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும், சரிங்களா? அதனால் ஒரு ஒரு புதன் ஹோரையிலையுமே பச்சைப்பயிறு மாவோ அல்லது பச்சை பயிராகவோ 3 கிலோ வாங்கி உங்கள் பக்கத்து வீட்டுக்கோ இல்லை வெளியில் யாருக்காவது கோவிலுக்கு போய் கோவிலுக்கு வரவங்களுக்கு ஒரு தானமாக கொடுத்தாலும் கூட பரவாயில்லை. இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செய்யலாம். ஆனால் இந்த பொருளை கோவிலுக்கு வந்து நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டாம், சரிங்களா? ஏன்னா அந்த பயிரை வச்சு தீபம் போட்டுட்டு அதை அப்படியே கோவிலில் கொடுத்துட்டு வந்துடலாமான்னு கூட சில பேர்த்துக்கு டவுட் வரும். வெளியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். அதுவும் உங்கள் ரத்த சொந்தமாக இல்லாத ஒருத்தவங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். இப்போ அக்கா தங்கச்சி சித்தி பொண்ணு மாமா பொண்ணெல்லாம் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. உங்கள் ரத்த சொந்தம் இல்லாத ஒருத்தங்களுக்கு நீங்கள் அதை கொடுக்கணும். அந்த மாதிரி இருக்க நபர்களாக பார்த்து நீங்கள் இந்த தானத்தை வந்து கொடுத்துட்டு வாங்க. அதிகபட்சம் 3 வாரம். ஏன்னா அந்த அக்கா என்கிட்ட சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, அவங்க பையனுக்கு 35 வயசு வரைக்கும் வந்து பொண்ணு கிடைக்காம இருந்துச்சு. அப்போ பொண்ணு கிடைக்கலன்றக்காக வேண்டி நிறைய இடத்துல பார்த்துட்டு இருக்கும்போது, ஏன்னா எனக்கு தெரியும் அவங்க பையனுக்கு லேட் மேரேஜ் தான் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு வந்துட்டு இவங்க இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் அவங்களுக்கு ஒரு நல்லது நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இப்போ இந்த அக்கா நேற்று பார்க்கவும் தான் இதெல்லாம் என்கிட்ட சொன்னாங்க. தம்பிக்கு இந்த மாதிரி நிறைய இடத்துல பார்த்து பார்த்து நடக்கலைங்கும் போது ஒரு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க சொல்லி இதை நான் வந்து செஞ்சேன்ப்பா, ரொம்ப நம்பிக்கையோட நம்ம பண்ணுற தொல்லையில் அந்த மனுஷன் கடவுள் இறங்கி வந்து இவங்க தொல்லை தாங்க முடியல அப்படின்ட்டு நமக்கு செஞ்சுட்டு போயிடணும், அது வரைக்கும் நம்ம விடக்கூடாதுப்பா அப்படின்ற மாதிரி ரொம்ப யதார்த்தமாக அந்த அக்கா வந்துட்டு அவ்வளோ ரொம்ப சந்தோஷமாக இது வந்து என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு இது கேட்கும் போது எவ்வளோ பேர் இந்த மாதிரி பிரச்சனையில் இருப்பாங்களே. ஏன்னா கல்யாணம் மட்டும் இல்லை, நீங்கள் நடக்காத எந்த விஷயத்தை இதில் கேட்டாலுமே உங்களுக்கு 3 வாரத்தில் நடத்தி கொடுத்துருவாங்க. அத்தனை ஒரு பவர் இருக்குது. என்னென்னா நீங்கள் தீபம் வைக்கணும், அது மெயினு. அதே மாதிரி 3 வாரமும் 3 கிலோ அந்த பச்சைப்பயிர் வாங்கி தானம் கொடுக்கணும். சிலருக்கு வந்து டவுட்டு வரும், இப்போது சிலருக்கு டவுட் வரும்னு சொன்னார் இல்லையா? என்ன டவுட்டுனா, இப்போ நீங்கள் 3 ஹோரை டைமிங் சொல்லியிருக்கீங்க, இப்போ நீங்கள் சொல்லும் போதே ஹாஃப் டே ஆயிடுச்சு, எப்படி 3 ஹோரை டைமும் நாங்கள் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி டவுட்டு வரும். இந்த 3 ஹோரையும் செய்யறதுக்கான சான்ஸ் கிடைக்கிறவங்க 3 ஹோரையும் தீபம் வைங்க. சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க மதியம் ஈவினிங் டைம் இருக்குது, அந்த டைமிங்கில் வைங்க. இந்த 3 ஹோரையெல்லாம் எங்களால் செய்ய முடியாது சிஸ்டர், நாங்கள் வேலைக்கு போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு ஹோரையிலையாச்சும் நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். எக்காரணம் கொண்டு மிஸ் பண்ண வேண்டாம். இப்படியெல்லாம் சான்ஸ் இருக்குது. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் அடுத்த நாள் கூட பார்க்கலாம், பார்க்குறவங்க அடுத்த வாரம் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்காக வேண்டிதான் இந்த ஃபுல் டீட்டெயிலையும் நான் சொல்கிறேன். எப்படி உங்களுக்கு பயன்படுத்த முடியுமோ ஏதாவது ஒரு ஆப்ஷன் கிடைச்சாலும் அதை செஞ்சுருங்க, சரிங்களா? என்ன டவுட்டுனா, இப்போ நீங்கள் 3 ஹோரை டைம் சொல்லியிருக்கீங்க, அந்த 3 ஹோரையில் நம்ம தீபம் போடுறோம் சரி, 3 ஹோரையிலையுமே 3 3 கிலோ பச்சை பயிரை வாங்கி தனித்தனியாக கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு டவுட் வந்துடும். அது அப்படி கிடையாது. புதன் ஹோரையில் ஏதாவது ஒரு டைமிங்கில் நீங்கள் அந்த பச்சைப்பயிறு வாங்கி ஒருத்தருக்கு தானம் கொடுத்தா போதும், சரிங்களா? ஒரே நபருக்கு தான் கொடுக்கணும் வாரம் வாரம் அப்படிங்கிறது இல்லை, வேறு வேறு ஆட்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி ரத்த சொந்தம் இல்லாத ஆட்களுக்கு கொடுங்க. இது கல்யாணத்துக்கு மட்டும் இல்லை, அந்த அக்காவுக்கு 2-3 விஷயத்துக்குலாம் அவங்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நல்லா பாசிட்டிவாக இருந்துச்சுமா. என்னென்னா நம்ம நம்பிக்கையோடு செய்யணும். நான் ரொம்ப நம்பிக்கையோட கடவுளே நீ செஞ்சு கொடுத்தே ஆகணும் பண்ணுற மாதிரி ரொம்ப பிடிவாதமாக நான் செஞ்சேன், நடந்துருச்சு எனக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்ன இந்த ருத்ர புதன் ஹோரைன்னு இதை சொன்னாங்க. இந்த ருத்ர புதன் ஹோரை ஒரு ஒரு மாதமும் மாதத்தில் முதல் புதன்கிழமை வரும், அதை விட்டிங்கன்னா கடைசி புதன்கிழமை வரும். இதுதான் ருத்ர புதன் ஹோரை. இந்த ருத்ர புதன் ஹோரையை மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த விஷயம் செய்யறனாலும் இந்த புதன் ஹோரையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ருத்ர புதன் ஹோரையில் செஞ்சு பாருங்கள். நிறைய பாசிட்டிவான விஷயம் நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் டக்குன்னு உங்ககிட்ட சொல்லலாமே, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட தான் ஷேர் பண்ணுறேன், அதனால் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்றக்காண்டி நான் சொன்னேன். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கோவிலில் வச்சு நீங்கள் பச்சை பயிறு நீங்கள் வச்சு விளக்கு போடுவீங்களே, அந்த பச்சை பயிரை என்ன பண்ணுறதுன்னா அது வந்துட்டு நீங்கள் பறவைகளுக்கு வந்து போடலாம். மரத்தடியில் ஏதாவது பறவைகள் இருக்கும் இல்லையா, வாயிலா ஜீவன்களுக்கு நீங்கள் போட்டுடலாம். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தானம் கொடுக்கறதுக்கு தனியாக தானம் கொடுங்க. நீங்கள் வச்சு விளக்கு போடுற அந்த பச்சை பயிரை நீங்கள் வீட்டு உபயோகப்படுத்திக்கலாம். வீட்டுக்கு கூட எடுத்து வந்து நீங்கள் சமைச்சிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க அந்த விஷயம். அதே போல் புதன் பகவானோட மந்திரமும் இருக்குது. நீங்கள் இந்த புதன் ஹோரை டைமிங்கில் இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். நீங்கள் இந்த மந்திரத்தை விளக்கு போட்டுட்டு எழுதி மாலை கட்டி கூட போடலாம். சில பேர்லாம் பேப்பரில் எழுதி மாலை கட்டி போடுவீங்க இல்லையா? ஓம் புதாய நமோ நமக, இது புதன் பகவானுக்குரிய மந்திரம். மனசார செஞ்சு பாருங்கள். எழுதி நீங்கள் எவ்வளோ தடவை வேணால் எழுதலாம். எழுதி மாலை கட்டி போடலாம். இல்லைன்னா வாயில் கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய விஷயம் நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்குன்னு அவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொன்னாங்க.
சரி, இன்றைக்கி புதன்கிழமையாச்சே, கண்டிப்பாக இதை சொல்லுவோம். அதுவும் இது ருத்ர புதன் ஹோரை. இன்றைக்கி பாருங்கள், இது கடைசி புதன்கிழமை. ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ருத்ர புதன் ஹோரை ஒன்றா ஃபஸ்ட்டு இதில் வரும், இல்லை லாஸ்ட்டில் வரும்னு சொன்னேன். இது கடைசி புதன் ஹோரையாக இருக்கனால கண்டிப்பாக இதில் செய்யுங்க. இந்த புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யுங்க. டைமிங்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னும் பேலன்ஸ் எந்த டைமிங்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்து முடிச்சோன்னே உங்களுக்கு மதியம் 1 to 2 இருக்கும். அது விட்டிங்கன்னா ராத்திரி 8 to 9 இருக்கும். கண்டிப்பாக இந்த டைமிங்லையாச்சும் செஞ்சுருங்க. நமக்கான நல்லது ஏதாவது ஒரு வகையில் நம்மக்கிட்ட வந்து சேரும். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.